Welcome to Salima Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இஃப்தார் ஸ்பெஷல் கிடையாது, சஹர் ஸ்பெஷலுக்கு நாங்கள் இந்த வெந்தய சாதம் செஞ்சுருந்தோம். இந்த வெந்தய சாதம் வந்து சஹருக்காக மட்டும் இல்லாமல் இது நார்மலாகவே நீங்கள் வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாம். ஏன்னா இந்த வெந்தயம் வந்துட்டு குளிர்ச்சி இல்லை, அதுக்காக. ஸோ இந்த வெந்தய சாதம் சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சலீமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கர் சூடானதுக்கப்புறமா ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்க்குறோம். இந்த நெய் வந்துட்டு ஊத்துக்குளி வெண்ணெய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நாங்கள் முருங்கை இலை போட்டு காய்ச்சினது. இது எப்படி காய்ச்சிறது பக்குவமாக அப்படின்ற வீடியோவை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இந்த நெய்யோடு சேர்த்து ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம், ரீஃபைண்ட் ஆயில். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறோம். இது கூடவே மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய்லாம் வெடித்ததுக்கப்புறமா இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். நாங்கள் இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தான் சேர்த்து செய்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டு தக்காளி சின்னதாக சேர்த்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் புதினா மல்லி கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து லைட்டாக தான் வதக்கணும். இன்றைக்கி நாங்கள் இந்த வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். மீடியம் சைஸ் தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பாலும் அப்புறம் இந்த அரிசி வேகிறதுக்காக தண்ணியும் ரெண்டும் சேர்த்து ஒன்றரை லிட்டருக்கு இருக்கணும். இந்த ஒன்றரை லிட்டருக்கு தேங்காய் பால், அதாவது வெறும் தேங்காய் பால் மட்டும் கிடையாது, ஒரு தேங்காயோடைய பாலையும் அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ரெண்டும் நம்ம அளந்து எடுக்கும்பொழுது ஒன்றரை லிட்டர் இருக்கணும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் தான் வைக்கணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வச்சிங்கனாலோ இல்லை கரண்டி போட்டு கிளறினீங்கனாலோ பால் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். தேங்காய் பால் கொதி வந்ததுக்கப்புறமா அரை கிலோ அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசியை நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவி ஊற வச்சுருந்தோம். அதை இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலோட சேர்த்துக்கிறலாம். நல்லா அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சா மட்டும்தான் இந்த சாதம் வந்து நல்லா பொழு பொழுப்பாக வரும். ஏன்னா நம்ம இது வந்து விசில் வைக்க போகிறது கிடையாது, இந்த பிரியாணி மாதிரியே வந்துட்டு தம் போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அரிசி கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அடிக்கடி கிளற வேண்டாம். எப்போயாச்சும் ஒரு ஒன் டைம் டூ டைம் அந்த மாதிரி மட்டும் கிளறிக்கிட்டு தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு கொதிக்க விடலாம். அடிக்கடி நீங்கள் கிளறினீங்கன்னா சாதம் உடஞ்சி குழஞ்சி போயிடும், அதனால தான். அதே மாதிரி நான் தேங்காய் பால் சேர்க்கும் போது தான் அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அரிசி சேர்க்கும் பொழுது. அப்போ தான் அது நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா நம்ம இந்த குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். விசில் மட்டும் வந்துடக்கூடாது.
இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான தம் போட்ட வெந்தய சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வெந்தய சாதத்துக்கு கூட விரால் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும், இல்லை சிக்கன் மட்டன் குழம்பும் சூப்பராக இருக்கும். இது எல்லா குழம்போடைய வீடியோவும் நம்மளோட சலீமா சமையல் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நான் அந்த லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட சலீமா சமையல் சேனலில் இன்றைக்கி வெந்தய சாதம் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ பார்த்தீங்க. உங்களுக்கு நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சலீமா சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Happiness is home made. Thank you for வாட்சிங்.